காப்பான். ஐம்பெரும் பூதங்களில் ஒன்றாகிய வாயுவின் மைந்தன் அனுமன். ஐம்பெரும் பூதங்களில் ஒன்றாகிய ஆகாயத்தின் வழியாக ஐம்பெரும் பூதங்களில் ஒன்றாகிய கடலினை கடந்து ஐம்பெரும் பூதங்களில் ஒன்றாகிய பூமாதேவி பெற்றெடுத்த சீதாதேவியை கண்டு ஐம்பெரும் பூதங்களில் ஒன்றாகிய நெருப்பினை அரக்கர் மாநகரில் வைத்தளித்தவன். அவன் எம்மை காப்பாற்றுவான். சிறப்பிற்குரிய அனுமனின் பாதம் தொட்டு வணங்கி ராமன் மீது கொண்ட பக்தியையும் அன்பையும் தொண்டினையும் நான் தெரிந்து கொண்ட சிலவற்றை இந்த மாபெரும் அறிஞர்கள் கூடியுள்ள இச்சபையில் சொல்ல விரும்புகிறேன். முதலில் உங்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பிழைகள் இருப்பின் பொறுத்தருளுமாறு பணிவுடன் வேண்டிக் கொள்கிறேன். ராமாயணம் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு ராமனையும் எப்படி வாழக்கூடாது என்பதற்கு ராவணனையும் காட்டுகின்றது. ஒவ்வொரு பாத்திரமும் மனித வாழ்வை பிரதிபலிக்கின்றது. செயல்கள் ஒவ்வொன்றும் மனித வாழ்வில் நிகழக்கூடிய ஒன்றுதான். தடைகள் வருவதும் உண்டு, தடைகளை தாண்டி வெற்றி பெறுவதும் இயல்புதான். அன்பினால், அறிவினால், ஆற்றலினால் தடைகள் வருவதும் உண்டு. ராமாயணத்தில் அனுமன் செய்ய தொடங்கிய செயலுக்கும் தடைகள் வந்தன. தடைகளை தாண்டி வெற்றி பெற்றான் அனுமன். அரக்கின் நாயகனுக்கு தூதுவனாக புறப்பட்ட அனுமன் கடலினை கடக்கும் போது மூன்று வித தடங்களுக்கு ஆளாகிறான். முதலில் அன்பின் தடையாக மைனாக மலை வந்தது. அன்பினை ஏற்றுக்கொள்வதால் கூட ராமகாரியம் தடைபட்டு விடக்கூடாது என என்றும், அதே சமயம் தன் மீது அன்பு கொண்ட மைனாகத்தின் மனம் வருத்தமுறக்கூடாது என என்றும், அன்பில் சிறந்த பூசனை யார்கண் உண்டு என்று அம்மலையை பாராட்டிவிட்டு தன் பணியை தொடங்குகின்றான் அனுமன். இரண்டாவதாக அறிவின் தடையாக வந்தவள் சுரசை என்ற அரக்கி. தேவையில்லாமல் அவளோடு சண்டை போட்டு காலதாமதம் செய்யாமல் விரைவாக செல்லவே அனுமன் முனைகின்றான். எனவேதான் சுரசையிடம் சாமர்த்தியமாக பேசி சுரசையின் வாயினுள் புகுந்து வெளிவந்தான். இதனை எதிர்பார்க்காத சுரசை தன் தோல்வியை ஒப்புக்கொண்டு அனுமனின் பணி நன்கு நிறைவேற வாழ்த்திவிட்டு விண்ணுலகம் செல்கிறார். மூன்றாவதாக அங்காரதாரை என்ற ஆற்றல் தடை. ஒருவனின் நிழலை பிடிப்பதன் மூலம் அவனை இழுத்து தின்னும் திறனுடையவள். அங்காரதாரையோ அனுமனை விழுங்குவதற்காக வாயை பெரிதாக்க, அனுமனோ மிகச்சிறிய வடிவம் எடுத்து அவள் வாயினுள் புகுந்து உடலை கிழித்து கொண்டு வெளிவந்தான். அங்காரதாரை அழுகிறாள். அனுமனுக்கோ வழி திறக்கிறது. ஆற்றலையும் வென்றான். அன்பு அவன் மனதை நெகிழ வைக்கவில்லை. சோதனை அவனை பெருமிதம் கொள்ள செய்யவில்லை. ஆற்றல் அவனை மயக்குற வைக்கவில்லை. எடுத்த கருமத்தில் பிடித்த உறுதியுடன் மூன்று தடைகளை வென்று இலங்கை தீவின் பவளமலை மீது குதிக்கின்றான். அனுமன் எதிரி நாடு என்று ஏளனம் செய்யாமல் இலங்கையின் அழகை ரசிக்கின்றான். பதினேழு அழியா பழங்குடிகள் வாழும் இலங்கை மாநகரத்தை கண்டு அனுமன் அடைந்த வியப்பிற்கு எல்லையே கிடையாது. இந்திரலோகம் போன்று காட்சியளிக்கிறது இலங்கை. விண்ணிடை உலக என்னும் மெல்லியர் மேனி நோக்க கண்ணடி வைத்தன்ன இலங்கையை கண்ணில் கண்டான். இலங்கையா இது? இல்லை. எவன் ஒருவன் தன் மூன்று கோடி வாழ்நாட்களை ஆயுளாக பெற்று முயற்சியின் உயர்வை பறைசாற்றும் வண்ணம் பெரும் தவம் புரிந்து அரிய வரங்களை பெற்று தேவமாதரும் தேவரும் பணி செய்ய எண் திசையும் வென்று எவராலும் வெல்லப்பட முடியாதவனாக திகழ்ந்தானோ அந்த ராவணனுடைய மதிநுட்பத்தையும் அழகுணர்ச்சியையும் எடுத்துரைக்கின்றது. அதிகாயனை லெக்குவன் கொன்றுவிட்டான் என்பதை அறிந்த இந்திரஜித் தான் லெக்குவனை மாய்த்த பின்பே ஊர் திரும்புவதாக சபதம் மேற்கொண்டு போர்க்களம் சென்று மும்மரமாய் பாணங்களை பிரயோகிக்கின்றான். லெக்குவனுக்கு உதவியாக அனுமனும் சுக்ரீவனும் நிற்கின்றார்கள். அனுமனை கண்டதும் இந்திரஜித்திற்கு கோபம் பெருகியது. வில்வீரனான தன்னோடு வில்லெடுத்து போர் புரிய உரிமை பெறாதவன் அனுமன். கல்லும் மண்ணும் வில்வீரத்தை கடக்க வல்லவைகளோ என்று பரிகசிக்கின்றான். அதற்கு அனுமன், வில்லெடுக்க உரியார்கள் வெய்ய சில வீரர் இங்கும் உளர், மெல்லியோய் கல்லெடுக்க உரியானும் நின்றனர், அது இன்று நாளை இடை காணலாம் என்றார். மாற்றார் நகரத்தின் அரக்கவேந்தனின் மகனான இந்திரஜித்துடனான உரையாடல் அனுமனின் வீரத்தை பறைசாற்றுகின்றது. பணிவுடையவன் இன்சொல்லனாதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற. அடக்கமான பண்பும் இனிமையாக பேசும் இயல்பே ஒருவனுக்கு அணிகலன்களாக கருதப்படுகிறது. அடக்கம், பண்பு, பக்தி, பணிவு, வீரம் இவை அனைத்தும் ஒருவனுக்கு தேடாமலேயே மிக உயர்ந்த இடத்தை கொண்டு வந்து சேர்க்கும். வள்ளுவன் சொன்ன குறளுக்கு மிக பொருத்தமாக அமைந்திருந்தவன் அனுமன். அனுமனின் அறிவு கூர்மையாலும் சொல்லாற்றலாலும் ராமனுக்கும் சுக்ரீவனுக்கும் நட்பு ஏற்பட்டது. வாலி கொல்லப்பட்டார். சுக்ரீவனின் ஏவலால் வானரங்கள் எத்திசையும் சென்று சீதாதேவியை தேட முற்பட்டன. ராவணன் சீதையை இலங்கை கொண்டு சென்று விட்டான் என்பதை அறிந்ததும் கடலை கடந்து இலங்கை செல்லக்கூடியவர் யார் என்ற கேள்வி எழுந்தது. அப்போது ஜாம்பவான், நீர் நான்முகன் இறந்தாலும் இரவாத நீண்ட ஆயுளை உடையோர், யமனும் அஞ்சத்தக்க சினமுடையோர், உடல் வலிமையால் நிகரற்று நிற்கின்றார், நன்றினையுடைய சிவபெருமானைப் போல் கடும் போர் புரியும் திறம் படைத்தீர், நீரே கடலை கடப்பதற்கு தகுதியானவர் என்றார். பின் அனைவரும் ஆசி கூறி வழி அனுப்ப இலங்கை சென்ற அனுமன் அசோகவனத்தில் சீதையை கண்டு போக இருந்த உயிரை காப்பாற்றி ராமன் கொடுத்த கணையாழியையும் கொடுத்தான். உணர்ச்சி பெருக்கினால் சீதைக்கு பேச்சு வரவில்லை. அனுமனுக்கு ஆசி கூறினார். பதினான்கு உலகங்கள் அழிகின்ற காலத்திலும் நீ இன்று இருப்பது போல் என்றும் சிரஞ்சீவியாக வாழ்க என வாழ்த்தினார். பாலிய பனைத்தோள் வீர துணையிலேன் பரிவு தீர்த்த வாழிய வள்ளலே, யான் மறியிலா மனத்தேன் எனின்.
ஊழியோர் பகலாய் ஓதும் ஆண்டலாம் உலகம் ஏழும் ஏழும் வீவொற்றை ஆண்டும் இன்று என இருத்தி என்றார். பின் ராமன் மாருதியை நோக்கி, உண்மையில் சிறந்தவனே, தாயினும் சிறந்த அன்புடையவனே, எங்கள் தீவினையால் நாங்கள் பல துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அத்துன்பத்தை தவிர்க்க நீ வந்தாய். இது நாங்கள் முன் செய்த தவத்தின் பயன் என்றார். தீவினை யாம் பல செய்ய தீர்விலார் வீவினை முறை முறை விளைவ மெய்மையாய் நீ அவை துடைத்து நின்று அழிக்க நேர்ந்ததால் தாயினும் அன்பின்.